ஒரு ஆரோக்கியமான விதை, ஒரு நல்ல வளமான மண், ஒரு நல்ல சூழல், இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு சுவையான ஒரு ஆரோக்கியமான உணவு பண்டங்கள் நம்மளுக்கு கையில கிடைக்குது. அதே மாதிரிதாங்க ஒரு ஆரோக்கியமான ஒரு தாய், ஒரு ஆரோக்கியமான அப்பா, இவங்க கிட்ட இருந்து வர ஒரு விந்து, ஒரு முட்டை, எக்கு, இதெல்லாம் சேர்ந்து எம்ப்ரோயா உருவாகுதுன்னா அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தையோட ஆரோக்கியம் எல்லாமே டிஎன்ஏலேயே டிசைட் ஆயிடுது இல்லைங்களா? அப்போ ஒரு குழந்தைக்கு பிளான் பண்றதுக்கு முன்னாடி ஒரு தாய் தகப்பன் தன்னுடைய எல்லா டெஃபிஷியன்சி, சத்து குறைபாடு, பலவீனம், அஜீரணம், பசியின்மை, தூக்கமின்மை, உடல் சோர்வு, மனசோர்வு, இது எல்லாத்தையும் போக்கிட்டு தான் ரொம்ப மெனக்கெட்டு ரொம்ப பிசிக்கலி மென்டலி ரொம்ப நல்லான பிறகு அந்த குழந்தைய பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஒரு ஆரோக்கியமான நோய் இல்லாத நை நைன்னு கஷ்டப்படுற குழந்தை பிறக்கவே பிறக்காது. ரொம்ப திருப்தியா இருக்கும் வாழ்க்கை ஃபுல்லா. ஸோ பிளான் பண்றதா இருந்தா இப்படிதான் பிளான் பண்ணணும்னு ஒன்று இருக்குங்க. ஏனோ தானோன்னு கடமைக்கேன்னு ஏதோ ஒன்று பண்றப்ப அது ஏனோ தானோன்னு கடமைக்கு வரும். அப்புறம் ஆயுசுக்கும் அதுக்கு செலவு பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். நல்லா யோசிச்சு பண்ணுங்க. ஓகேயா? ஆரோக்கியமான வாழ்க்கைன்றது ரொம்ப பிளான் பண்ணி சாமர்த்தியமா அறிவோட இருக்கும்போது தான் நடக்குது. நன்றி, வணக்கம்.